Reconciliation Gospel Fellowship-ன் இயக்குநரும் நிறுவனருமான எங்கள் ஆவிக்குரிய தகப்பனின் பிறந்தநாள் இன்று. நாங்கள் உள்ளம் நிறைந்த மரியாதையுடனும் நன்றியுடனும் இச்சிறப்பு வாழ்த்து செய்தியை வழங்குகிறோம். இளமை பருவத்திலேயே தேவன் இவருக்கு இசையில் இருந்த சிறப்பான கிருபையை வெளிப்படுத்தி Guitar வாசிப்பதில் திறமையும் நுட்பமும் உடையவராக உருவாக்கினார். தேவ கிருபை பின்னாளில் ஆண்டவரின் ஊழியத்தில் பலரின் இருதயங்களை தொடும் ஆவிக்குரிய அடிப்படையாக அமைந்தது. இவர் A F T வேதாகம கல்லூரியில் படிப்பை சிறப்பாக நிறைவு செய்து, பின்பு ரேமா வேதாகம கல்லூரியில் மொழிபெயர்ப்பாளராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் சேவை செய்தார். இவ்வழியாக வேத சத்தியங்களை தெளிவாக புரிந்து கொண்டு அவற்றை தேவ பிள்ளைகளுக்கு துல்லியமாக பகிரும் கிருபை இவருக்கு தேவனால் அளிக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையின் சத்தியத்தை ஆழமாகவும் நேர்மையுடனும் போதிக்கும் நோக்கில் வேதாகம கல்லூரி ஊழியம் தொடங்கப்பட்டது. இந்த ஊழியத்தின் வழியாக பலர் வேத அறிவிலும் ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் வெளிப்பாட்டின் அறிவிலும் உறுதியாக நிலை பெற்று வருகின்றனர். இதோடு நமது வேதாகம கல்லூரியில் எழுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றிருக்கின்றன.
தேவனை துதிக்கும் அதிகாலை ஜெபமும் ஆவியில் பற்பல பாஷைகளில் ஜெபிக்கும் கிருபையையும் தேவ பிள்ளைகள் வளர்ந்திடும் நோக்கில் ஆவியில் ஜெபிக்கும் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் மூலம் பலர் புதிய ஊக்கத்தையும் ஆறுதலையும் பெற்று வருகின்றனர். தேவ கிருபையினால் இரண்டு பாடல்கள் வெளியிட ஆண்டவர் உதவி செய்து இருக்கிறார். அது மட்டுமன்றி இந்த பாடல்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றன.
நமது போதகரை ஆண்டவர் பல்வேறு இடங்களில் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார். பலரின் வாழ்க்கை விடுதலை அடைகின்றன, மாற்றம் பெறுகின்றன மற்றும் உயிர்ப்பிக்கப்படுகின்றன. இவர் தமது ஆவிக்குரிய பிள்ளைகள் அனைவரையும் உறுதியாக ஊக்குவித்து, வழிநடத்தி, ஆலோசனை கொடுத்து, மேம்படுத்தி, கண்டிப்பிலும் அன்பு செலுத்துவதிலும் தமது பிள்ளைகளை மேடையேற்றி அழகு பார்ப்பதிலும் அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டியெழுப்ப தன்னலமேதுமின்றி வழிநடத்தி கொண்டு வருகிறார்.
கோவை பட்டணத்தில் சுண்டப்பாளையம் பகுதியில் ஆண்டவருடைய பெரிதான கிருபையால் சபை தொடங்கப்பட்டு போதகராக பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்.
தேவன் அவருக்கு நல்கின தரிசனம் இன்று கிருபை நிறைந்த ஊழியமாக உறுதியான அடித்தளத்துடன் வளர்ந்து வருகிறது. இதற்கெல்லாம் நாங்கள் ஆண்டவருக்கு நன்றியும் மகிமையும் செலுத்துகிறோம்.
அன்பும் மரியாதையும் உடைய எங்கள் ஆவிக்குரிய தகப்பனே, இந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் உங்களுக்கு புதிய பெலன், புதிய ஆசீர்வாதம், புதிய ஞானம் மற்றும் புதிய அபிஷேகத்தை அளித்து ஊழியத்தை பெருகச் செய்யட்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஜானப்பா. எங்கள் மனமார்ந்த ஆசீர்வாதங்களையும் மரியாதையையும் அன்போடு உரிதாக்குகிறோம்.
எனக்காய் செய்பவரே.